ஸ்விம்மிங் பூல் ரொம்ப நாள் கேட்டிருந்தாங்க இவன், வாங்கிட்டோம் நாங்கள். வாங்கி இது பிரிக்கவே இல்லை. இதில் தண்ணி ஊற்றி இவன் விளையாடணுமா என் பையன். இரு வா, இது பாருங்க
ஆ
எவ்வளோன்னு நாங்கள் தெரியலங்க. எங்கள் ஹஸ்பண்ட் தான் ஆர்டர் பண்ணார். ரொம்ப தொல்லை பண்ணியிருந்தான் இவன், வாங்கி தர சொல்லி அவர் தான் ஆர்டர் பண்ணார். வந்தாச்சு. இப்போ இதில் பிரித்து காட்டுறேன் பாருங்க.
இப்போ பாருங்க, அழகா இருக்குங்க.
இதில் தண்ணி ஊற்றி என் பையன் விளையாட போகிறாங்க.
இப்போ கைத்திட்டோம்.
கழட்டியாச்சு, எடுத்தாச்சு, வெளியில் பிரிச்சாச்சு.
இங்க பாருங்க, இப்போ தண்ணி ஊற்ற போறோம். தண்ணி
ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது இவன் இதுக்கு சின்னதாக ஆர்டர் பண்ணிட்டாரா எங்கள் வீட்டுக்காரன்னு தெரியலங்களே.
அப்பா பெருசா ஆர்டர் பண்ணீங்க, சின்னதா ஆர்டர் பண்ணீங்க. தப்பாங்கம்மா. அம்மா
கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இதில் இப்போ தண்ணி நிரப்பிட்டு அவன் விளையாடுவாங்க. நான் அது உங்களுக்கு வீடியோ போடுறேன், அப்படியே வெயிட் பண்ணுங்க.
இந்த மாதிரி தான் மேலெல்லாம் தெரியக்கூடாது.
எப்பதான் குடிக்க போறேன்.
ம் பண்ணு.
குதிக்கலாம் கூடாதுடா, காலை விட்டு இறங்கணும். ஏய், தலை கூட கால் தூக்கி.
நான் உட்காந்து தலை குளிக்க தலை குளிக்க தலை குளிக்க
ஏய், இந்த பக்கம் கால் தூக்கி உக்காந்து உள்ள உள்ள வா.
ஐயோ. நான் தான். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கு பாத்தீங்களா? மிதக்கிற அவ்வளோ ஜாலியா இருக்குது. நீங்களும் இப்படி வச்சு வாங்குங்க.
ஏய் உட்காருடா.
இப்ப வாங்குங்க, செமையா இருக்கும்.
போஸ் கொடு, போஸ் கொடு.
ஓட்டு கொடுத்துட்டு அப்படியே உள்ள போலாம். போடுங்க.
ம்.
கால், கால், கால். இப்ப நான் உள்ள போக போறேன். உள்ள போய் காட்டுறேன். உள்ள போறேன். உள்ள.